கீழே படுத்து தூங்கின்னு இருக்கியா, இந்த பக்கம் படுத்தும்போது காது மேலே இருக்குது. இது மேலே இருந்து ஒரு குரங்கு பார்க்குது. என்ன டெய்லி மரத்தில் படுக்குது, எல்லாரும் இந்த சிங்கத்துக்கு பயப்படுறாங்க. வந்து ஓடி வந்து அந்த குரங்கு வந்து காதை இழுத்துட்டு ஓடிடுது. இந்த சிங்கம் இப்படி திரும்பி பார்க்குது, இப்படி காதை இழுத்துச்சு. எந்த பக்கம் இருந்து குரங்கு இழுக்குது, இந்த பக்கம் இருந்து காதை இழுக்குது. இது இப்படி திரும்பி பார்த்தோன்னே குரங்கு பார்த்தியா நான் ஏமாத்திட்டு மேலே போய் சிரிச்சுன்னு இருக்கு. டெய்லி அந்த மாதிரி ஒரு காதை இழுக்குது. அந்த சிங்கம் அப்படியே திருங்குது. இது நான் கொஞ்சம் பெரியவங்க சின்னவங்க ரெண்டு பேரும் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏதோ சிங்கத்தை பற்றி குரங்கை பற்றி பேச நினச்சிட போகிறீங்க. ஏன்னா எனக்குள்ள நிறைய வலி இருக்குது, அதை காமிச்சிக்காமல் நடிக்கிறேன். இனிமேல் இந்த வலியோட வாழாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு வலி வகுத்துறாதான் நான் ஆசைப்பட்றேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி திரும்பி அந்த குரங்கு வந்து காதை இழுக்குது, அது அப்படியே பார்க்குது. குரங்கு அப்படியே ஒரே குஷி, மேலேருந்து பத்தியா சிங்கம் தேடுது, நான் இழுத்துட்டேன் ஏமாத்திட்டேன்னு. அடுத்து அந்த இதை ஒரு நரி பார்த்துனே இருக்குது. ஆனால் குரங்கு ரெகுலராக இந்த டைம் தான் வருதுன்னு அது கேங்காக அப்படியே அந்த நரி இருக்குது. அந்த குரங்கு வந்து இறங்கி வந்து சிங்கத்துக்கு காதை இழுக்க வருது ஒரு நாள் ரெகுலராக பண்ணுறது. அந்த பின்னாடி இருந்து நரி அட்டாக் பண்ண வருது. இந்த பக்கம் ஒரு நரி, அந்த பக்கம் ஒரு நரி. இந்த சிங்கம் பாருங்க, குரங்கு காதை இழுக்க வர சமயத்தில் அப்படி ஏந்திரிச்சு அப்படி திரும்பி குரங்கு அட்டாக் பண்ண நரி வருதுன்னு குரங்குக்கு தெரில. ஆனால் படுத்துன்னு சிங்கத்துக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த கையில் ஒரு அடி, நரி போய் இடிச்சுன்னு உழுது. இன்னொரு நரி இந்த கையில் ஒரு அடி, அப்படி போய் உழுதுன்னு அந்த நரி கூட்ட போய் ஓடிடுச்சு. இந்த குரங்கு என்ன பண்ணுது, அப்படி ஒட்டின்னு அப்படியே அழுகுது, திணறின்னு அப்படியே திணறின்னு அழுகுது. அதால் முடியல, தாங்க முடியல. அதை அழுத உடனே சிங்கம் அப்படியே கிட்ட போனால் இன்னும் அப்படியே பயந்து நிற்குது. ஏன்னா பார்க்குது, பா சிங்கம் நிறைய ஆச்சுன்னு நம்ம கதி என்னன்னு பயந்து. அந்த சிங்கம் அப்படி கை வச்சு சொல்லுது, எதுக்கு நீ பயப்படுற? இல்லை இல்லை, அந்த நரி வந்தது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அதுக்காக பயந்தேன். இல்லை, நீங்கள் அடிச்சதில் நான் அப்படியே ரொம்ப பயந்துட்டேன்னு சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போய் சிங்கம் அதே மாதிரி படுத்துனேன் அப்படியே இருக்குது. இந்த குரங்கு மேலே போயிடுச்சு காதை இழுக்காமல். அந்த சிங்கம் பார்த்துட்டு கேட்குது, ஏன் என் காதை இழுக்கலை அப்படின்னு. அது சொல்லுது, இல்லை எனக்கு பயந்துட்டேன் அப்படின்னு. அது சொல்லுது, நீ உன் பின்னாடி வந்த நரியே எனக்கு தெரியும்னா நீ வந்தது எனக்கு தெரியாமையா இருக்கும். ஆனால் அதை இழுத்ததால் உனக்கு வந்த சந்தோஷம் வந்துச்சு பார்த்தியா, அந்த சந்தோஷத்தில் எனக்கு ஒரு சந்தோஷம். இது கேட்குறவங்க நிறைய பேர் குரங்கா இருக்கலாம், நீங்கள் நினச்சா சிங்கமாக மாற வாய்ப்பு உண்டு.
பா.
சிலர் சிங்கமாகவும் இருக்கலாம், அப்பப்போ நம்ம குரங்காகவும் இருக்கலாம். இது புரிஞ்சுக்கோங்க.
பா.
உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் அம்மா அப்பாவுக்கு உங்களை தூக்கி போட்டு <laughs> மிதிக்கிறதுக்கு பவரில் நினச்சிடாதீங்க. அவங்க எதுவும் செய்யாமல் இருக்கிறதால நம்ம அது கொஞ்சம் நம்ம வாய்ப்பாக எடுத்துக்கிறோம். நான் அவங்களுக்கு அவ்வளோலாம் தெரியாது குருஜி, அவங்க அப்படிலாம் இல்லைங்கய்யா, அவங்களுக்கு ஒன்றும் தெரியும். இது உண்மைதான், ஆனால் மனசார சொல்கிறேன், நீ குரங்குன்னு அவங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியல, ஆனால் அவங்க சிங்கன்னு கேட்குற உங்களுக்கு தெரிஞ்சிடணும்.
பா.
என்ன நம்ம குரங்குன்னு சும்மா விட்டு வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் அதை சிங்கமாக மதிக்கிறீங்களோ இல்லையோ, இனிமேல் அசிங்கப்படுத்தாதீங்க. அதுக்கு என்ன குருஜி பண்ணோம்? அவங்க சொல்கிறதான் கேள, அவங்க சொல்கிறதெல்லாம் கேளு, செய்யின்னு கூட சொல்லலை, சும்மா கேளு, போதும்.
கேளு, போதும்
Just respect them.
பா.
If not possible, at least don't disrespect them.
Please disagree with. நான் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. Please disagree, it's not wrong. What is the word I'm using?
Disagree.
Disagree, nothing wrong. அவங்க சொல்கிறது சரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இது சரியில்லைன்னே சொல்லு.
சொல்லலாம்.
ஆனால் don't disrespect.
அவங்க சொல்கிற கருத்தை மறுக்கலாம், அவங்கள வெறுத்துடக்கூடாது.
ஆமாம், அவங்கள வெறுத்துடக்கூடாதுன்னு கூட சொல்லலை, அவமானப்படுத்திடாதீங்க.
அவமரியாதையை.
நீங்கள் அவங்களோட டிஸ்அக்ரி பண்ணுங்க, ஆர்கியூ பண்ணுங்க, ஆனால் அவங்கள டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணாதீங்க.
அருமை.
அதுக்கு என்ன குருஜி பண்ணணும்? அவங்க சொல்கிறத ஃபுல்லாக கேட்டுக்கோங்க, ஹாப்பி ஆகிடுவாங்க.